சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்னத்தான் நடக்கிறது என்று அனுதினமும் யோசித்துக் கொண்டிருக்கின்றாயா? ஒவ்வொரு காரியமும் கை தொடும் நேரத்தில் தட்டி விட்டு செல்கிறது அல்லவா? கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாமல் போகிறது அல்லவா? இப்படி எத்தனை காரியங்கள் நீ இழந்திருக்கிறாய். வாழ்க்கை முழுவதும் இப்படியே இழந்து விடுமோ? ஒவ்வொரு சூழ்ச்சியாலும் என் வாழ்க்கை நான் இழந்து கொண்டு தான் இருப்பேனா? என் வாழ்க்கையின் நிலை மாறாதா என்று வேதனையோடு தவித்துக் கொண்டிருக்கும் உன்னிடத்தில் இப்பொழுது ஒரு துக்கச் செய்தியைத்தான் சொல்ல வந்தேன். நான் இப்பொழுது உன்னை கை தூக்கி உயர்த்த வந்துள்ளேன், உன்னை காப்பாற்ற. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் இரு காணிக்கை மூட்டை வந்துள்ளது. அந்த மூட்டையை பார்த்தவுடன் கண் கலங்கிவிட்டேன். நான் எந்த காரணத்திற்காக வந்துள்ளது என்று நீ கேட்டாலும் அதிர்ச்சிதான் அடைவாய். உனக்கு எதிராக இருப்பவர்கள், உன்னை சூழ்ச்சி வலையில் சிக்க வைப்பவர்கள் இப்பொழுது என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு காணிக்கை முடிந்துள்ளார் வைத்துள்ளார்கள். ஒருவர் அழுதால் தானே இவர்கள் சிரிப்பார்கள். இப்படி எண்ணம் கொண்டவர்களுக்கு யாராவது இல்லத்தில் ஏதாவது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உன்னை எதிரே நின்று பாதுகாத்து கொண்டு எதிரியாக நினைத்து கொண்டு நீ அழுதால்தான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைக்கும் ஒருவன் உன்னுடைய இல்லத்தில் இது போல நடக்க வேண்டும் காணிக்கை முடிந்து விட்டான். நல்ல வேளையாக அந்த காணிக்கை முடி என்னிடம் வந்துள்ளது. தெய்வங்கள் அனைத்தும் செவிகளை மூடிக்கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டு இருக்கிறது என்று அவனுக்கு நினைப்பு. என்ன சொல்லி காணிக்கை முடிந்தான் தெரியுமா? அவனுடைய வாழ்க்கையில் நீ அவனுக்கு தொந்தரவுகள் செய்கிறான். உன்னால் அவன் நிம்மதியில்லாமல் இருக்கிறான். நாளெல்லாம் உன்னால் கண்ணீரும் கஷ்டமும் பட்டு கொண்டிருக்கிறான் என்று என்னிடமே பொய்யான வார்த்தைகளை கூறுகிறான். இப்படிப்பட்டவன் மேல் உனக்கு எனக்கு எப்படி அன்பும் பாசமும் வரும்? இப்படி இருப்பவர்களை நான் வெறுக்கிறேன். நான் அவர்களுக்கு எந்த நிலையிலும் நெருங்க மாட்டேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று எனக்கு தெரியாதா என்ன? என்னையே ஏமாற்ற நினைக்கிறான் பார். வாழ்க்கையில் தெய்வத்தையே ஏமாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் மனிதர்களிடத்தில் எப்படி இருப்பார்கள் என்பது நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டாம்.
இப்படிப்பட்டவர்களிடம் நீ ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுதானே. அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன், பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்று. புரியவில்லையா? நம்பிக்கை வைக்கும் தகுதி உள்ளவர்களிடம் மீது நம்பிக்கை வைத்து உன் பாசத்தை வாங்கும் தகுதி உள்ளவர்களிடம் மட்டும் உன் பாசத்தை வை. அது ஒன்றே போதும். நினைத்தது எல்லாம் சாதித்துக் கொள்வாய், கேட்டது எல்லாம் பெற்றுக்கொள்வாய். உன் வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பிக்கப் போகிறது. தைரியமாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.